அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஷாபானுடைய முதல் நாள்ல இருந்தே நம்ம எல்லோருமே ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு சிறந்த சூறாவினுடைய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறாவை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் முழுவதும் நான் சொல்லக்கூடிய முறையில் எண்ணிக்கையில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் எல்லா வஸ்துக்களையும் எல்லா மனிதர்களையும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். இன்னும் நிறைய பேர் கேட்குறீங்க, பெரிய அமல்கள் செய்ய முடியலை, சின்ன இலகுவான ஒரு அமல் சொல்லுங்கள், ரொம்ப பவர்ஃபுல்லான அமல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்க எல்லோருக்குமே இது பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். ரொம்ப குட்டி ஒரு அமல் தான். இதை செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட நமக்கு செலவாகாது. ஆனால் நீங்கள் தேடிட்டு இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே உங்கள் பக்கம் இழுத்துட்டு வரும். அந்த அளவு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சூறாவாக இருக்குது. இப்போது இந்த சூறாவை நம்ம எப்படி ஓதணும், எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த சூறா என்ன அப்படின்னா அதுதான் சூரா கௌசர். இது பார்க்குறதுக்கு ரொம்ப சின்ன சூறாவாக இருக்கும். ஆனால் இதற்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா அதற்காக ஒரு தனி வீடியோ தான் போடணும். அந்த அளவு சிறப்பு இருக்குது, அந்த அளவு பலன்களை இது நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. நம்ம இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா முக்கியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படின்னா, முதல்ல நமது உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை நீக்கிரும், பிரச்சனைகளை தடுத்துரும். இப்போ நம்ம எல்லோருமே எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கோம் இல்லையா, அதெல்லாமே லேசாகணும் அப்படின்னா இந்த சூறாவை மட்டும் அதிக எண்ணிக்கையில் ஓதணும் அப்படின்னா எல்லா பிரச்சனைகளையுமே அல்லாஹ் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவான். என்னால் இனி வாழவே முடியாது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கேன், கடனில் இருக்கேன், அந்த அளவு நோயில் இருக்கேன், இன்னும் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனையில் இருக்கேன், அது யாருக்குமே தெரியாமல் சரியாயிரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த சூறாவை ஓதுங்க. இது கவலைகளுக்கு அருமருந்து. ஏன்னா இது நபி உங்க கவலையில் இருக்கும்போது அல்லாஹ் இறக்கி நபி உங்களுக்கு ஆறுதல் சொன்ன சூறா. இதை யார் ஓதனாலுமே ஆறுதல் உடனே கிடைச்சிரும். ஏன்னா இந்த சூறா என்னோட வாழ்க்கையிலும் நிறைய அற்புதங்களை ஏற்படுத்திட்டு வருது. எனக்கும் கவலை அப்படின்னா நான் இந்த சூறாவை தான் ஓதுவேன். உடனே அல்லாஹால என்னோட கவலையை லேசாக்கிடுவான், அந்த பிரச்சனையை சரி பண்ணி தருவான். அதே போல தான் நீங்களும் நம்பிக்கையோடு ஓதுங்க, அல்லாஹ் உங்களோட பிரச்சனைகளுக்கு முடிவு கொண்டு வருவான். இன்னும் இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய இரண்டாவது பலன் என்ன அப்படின்னா செல்வத்தை அல்லாஹ் பரக்கத்தா கொடுப்பான். இது செல்வத்தின் சூறா அப்படின்னு அழைக்கப்படுது. வறுமையில் இருக்கவங்க, கடனில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் பணத்தை தேடிட்டு இருக்கக்கூடியவங்க எல்லோருமே இந்த சூறாவை நீங்கள் கையில் எடுங்க, நம்பிக்கையோடு ஓதிட்டு வாங்க.
அல்லாஹால நீங்கள் அறியாத புறத்திலிருந்து ரிசுக்கை வாரி வழங்குவான். இன்னும் வேலை தேடிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வேலை கிடைக்கணும், இன்னும் உங்களோட வியாபாரத்தில் தொழிலில் பரக்கத் கிடைக்கணும் அப்படின்னா, அல்லது முன்னேற்றம் கிடைக்கணும், செல்வத்தை அல்லாஹ் வாரி வழங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சூறா உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். இதை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் திக்ரு செஞ்சுட்டு வாங்க, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்வீங்க. செல்வத்துக்கு எந்த குறையும் இருக்காது. அடுத்தது இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா மூன்றாவதாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன், நமது துஆக்களுக்கு அல்லாஹ் விரைவாக பதில் தருவான். இப்போது நான் ஒரு பிரச்சனையில் இருக்கேன், எனக்கு ஒரு தேவை இருக்குது அப்படின்னா நான் இந்த சூறாவை தான் ஓதுவேன். ஓதி முடித்த உடனே எனக்கு அல்லாஹ் உடனே எனக்கு பலன் தருவான். அதற்கான தீர்வு எனக்கு கிடைச்சிரும். நான் தேடிட்டு இருக்கக்கூடிய அந்த தேவைகள் எனக்கு உடனே எனக்கு நடக்கும். அதனால் இது துஆக்கள் கபூல் ஆகுவதற்கு மிக பொருத்தமான ஒரு சூறா. எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கு எப்படிப்பட்ட தேவை இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் சரி, நீங்கள் இந்த சூறாவை மட்டும் நீங்கள் ஓதுங்க. இந்த ஷஅபானுடைய மாதம் முழுக்க நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் ஓதிட்டு வாங்க. நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை அல்லாஹ் இந்த மாதத்துலேயே உங்களுக்கு கொடுப்பான். இதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். இன்னும் இந்த சூறாவை ஒரு நாள் ஓதி பாருங்க. ஒரே நாளில் உங்களுக்கு அதற்கான அறிகுறிகள் தெரியும், உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் யோசிக்கிற விஷயத்தில் நீங்கள் கிடைக்கணும் எனக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயத்தில் உங்களுக்கு மாற்றங்களை எல்லாம் தருவோம். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு இந்த சூறாவை ஓதுங்க. இப்போ இந்த சூறாவை நீங்கள் எப்படி ஓதணும் அப்படின்னா பதினைந்து முறை ஓதணும். ஒவ்வொரு முறை ஓதி முடித்த உடனேவும் தருதே இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் ஒரு முறை ஓதிட்டு இஸ்திக்ஃபார் ஏதாவது ஒரு இஸ்திக்ஃபாரை நீங்கள் ஒரு முறை ஓதுங்க. அல்லது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற இந்த ஒரு சிறிய ஒரு இஸ்திக்ஃபாரையாவது நீங்கள் ஒரு முறை ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு உங்களுடைய தேவை என்னவோ, உங்களோட ஆசை என்னவோ அதை சொல்லுங்க. அதாவது ஒரு முறை இந்த சூறாவை ஓதுறீங்க, அடுத்தது தருத இப்ராஹிம் சலவாத்தை ஒரு முறை ஓதிக்கோங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு ஒரு முறை ஓதிக்கோங்க, அடுத்தது உங்களோட ஆசைகளை கேளுங்க. இப்படியே பதினைந்து முறை இந்த மாதம் முழுக்க நீங்கள் விடாமல் நீங்கள் ஓதிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். இல்லை இப்போ ஓத முடியலை, நான் பீரியட்ஸில் இருக்கேன், நான் ஒரு வாரம் ஆகும், நாலு நாள் ஆகும், அதற்கு பிறகு ஓதலாமா அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஓதலாம். எல்லா நாட்கள்லையுமே ஓதலாம். இன்னும் இந்த ஷாபானுடைய மாதத்தில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் ஏதாவது ஒரு நாளாவது நீங்கள் ஓதி பாருங்க, அதற்கான பதில் உங்களுக்கு அன்றைய தினத்திலேயே கிடைக்கும். ஏன்னா இது எல்லாமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் தான். துவாக்கள் கபூல் ஆகுவதற்கும் சரி, செல்வத்தை கொண்டு வர்றதுக்கும் சரி. ஏன்னா சலவாத் ஓதுறது, இஸ்திகஃபார் ஓதுறது, துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்கறது, இன்னும் திருக்குரான்லேருந்து ஒரு சூறாவை ஓதுறது எல்லாமே அல்லாஹ் விரும்பக்கூடியது, பரக்கத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு வழிதான். இன்னும் நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்குமான ஒரு வழிதான். எனவே இன்ஷா அல்லாஹ் மின்னல் வேகத்தை விட உங்களுக்கு இலகுவாக இந்த அமல் உங்களுக்கு கபூலாக்கி தரும் நீங்கள் கேட்குற விஷயத்தில். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான ஒரு சூறாவை இந்த முறையில் நீங்கள் ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் செல்வத்தையும் இன்னும் நீங்கள் கேட்கக்கூடிய வசதியான செல்வ செழிப்போடு வாழ்க்கையை அல்லாஹ் அமைத்து தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.